பிரசவத்துக்கு சேர்த்து விட்டது என்று சொன்னால் உடனே சாயந்தரம் பாடத்தை முடிச்சுட்டு அதற்கு வெளியே போவாங்க. தலைப்பாத்திக்கு மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு பணக்காரன் வீட்லயா போய், பையன் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி சேர்த்துருக்கு, பொண்டாட்டி ஆஸ்பத்திரி சேர்த்துருக்கு, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருப்பார் அப்படி மாமன். இந்த ஐம்பது ரூபாய் வாங்குறதுக்காக வேண்டி, இந்த ஐம்பது ரூபாயை கை நீட்டு வாங்குவதற்காக வேண்டி இப்படி யாசகம் கேட்கிற நிலைக்கு போவார்கள். அதை பார்க்கிற எங்களுக்கு என்ன இருக்கு? இவ்வளவு கேவலமா இப்படியா இழிவா போறது? ஒரு மார்க்க அறிஞர் இல்லையா? அப்ப நம்ம சொல்லக்கூடிய மார்க்க கருத்து எப்படி அவங்கள்ட்ட எடுபடும்? சில பேர் என்ன செய்வார்கள் என்று கேட்டால் சிங்கப்பூருக்கு போயிருவாங்க, மலேசியாவுக்கு போயிருவாங்க. எதுக்கு போவாங்கறிய? சிங்கப்பூர் மலேசியாவுல போனா என்ன மரியாதைன்னு போனவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. சிங்கப்பூர் மலேசியாவுல சலாம் சொன்னா பதில் சொல்ல மாட்டாங்க. சிங்கப்பூர் மலேசியாவுல போய் கடையில போய் தலப்பாவோட ஜிப்பாவோட போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு வைங்களேன், இப்ப திரும்பிக்கிடுவான். அவனுக்கு தெரியும் அஸ்ஸலாமு அலைக்கும்னா ஏதாவது கொடுங்கன்னு அர்த்தம் உண்டு. அந்த அஸ்ஸலாமு அலைக்குமுக்கு என்ன அர்த்தமாக்கி விட்டாங்கன்னா, சலாம்னு வேற என்னமோ கேட்டு வந்திருக்கிறான், ஐம்பது காசு கொடுப்பாங்க. சிங்கப்பூர் மலேசியாவுல போய் கடை கடை ஏறி ஐம்பது காசு. யாரு எங்களுக்கு பாடம் சொல்லி தந்த ஆசான்கள், எங்களுக்கு எனக்கே பாடம் சொல்லி தந்த பல ஆசான்கள் இப்படி கீழ்த்தனமான முறையில் போய் கையேந்திய காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா இப்படி இழிவு இழிவுபடுத்துற ஒரு காரியத்தை நீங்க செய்றீங்களே, அப்ப எப்படி நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு வெயிட் இருக்கும்? இதே மாதிரி நாங்கள் படிக்கிற காலத்துல கேட்போம், அதாவது மௌலுது ஓதுறீங்களே, இந்த பாத்தியா ஓதுறீங்களே, ஒரு வீட்டுல போய் நிக்க வைக்கிறீங்களே, கேவலமா இருக்குது, இது மார்க்கத்தில் இல்லாத இருக்குது, பாட்டு படிக்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? என்ன பதில் வரும்? உனக்கு கல்யாணம் ஆனதான் வழங்கும் பாரு. இதான் அதுக்கு பதில் கிடைக்குமே தவிர அது வந்து நியாய ஆதாரம் மூலம் சொல்ல முடியாது. அப்ப இந்த மார்க்க அறிஞர்களை உருவாக்குகிற நேரத்தில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடத்திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் குப்பையா இருக்கும். எந்த அளவுக்கு பாடத்திட்டம் இருக்கு தெரியுமா? எப்படி இருப்பாங்க நம்ம கிறுக்கனாக்குறதுக்குள்ள அவ்வளவு அவ்வளவு விஷயம் பாடத்துல இருக்கும். மூளையை மழுங்க செய் கூர்மையாக்குறதுக்குன்னு சில மெத்தட் இருக்குங்க, மழுங்க செய்யறதுக்குன்னு சில மெத்தட் இருக்குது. இவங்க பாடத்திட்டத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அது ஒரு நாலு நாளைக்கு திருப்பி திருப்பி ஒருத்தர் சொன்னீங்கன்னு வைங்களேன், அறிவாளி முட்டாளா போயிருவான். அவ்வளவு அற்புதமான பாடத்திட்டங்கள். அதற்கு பாடம் நடத்துவாரு. என்ன பாடம்? தாலீமுல் முத்தாலிம்னு ஒரு கிதாபு. அதாவது மாணவன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள்ன்றதுக்கு அர்த்தம். தாலீமுல் முத்தாலிம்னா ஒரு மாணவன் முத்தாலிம் இருக்காரு, மாணவன் மாணவன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் அப்படின்னு அர்த்தம். அவர் பாடம் நடத்துவார். எப்படி பாடம்? அது Quran Hadhees லாம் இருக்காது. அதுல என்ன இருக்கும் என்று கேட்டால், ஒரு நாள் ஒரு பெரியார் பேரை போட்டுருவாங்க, ஏதோ ஒரு பெரியார் பேரை போட்டு, இந்த பெரியார் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று எந்திரிப்பார், திடீரென்று உட்காருவார். பாடம் நடத்தி மறுபடியும் எந்திரிப்பார், மறுபடியும் உட்காருவார், மறுபடியும் எந்திரிப்பார், மறுபடியும் உட்காருவார். மாணவர்களுக்கு சந்தேகம், ஏன் நல்லா தானே இருந்தார் அஜர்த்து, பாடம் நடத்திட்டு ஏன் திடீர்னு எந்திரிக்கிறாரு என்று கேட்கும் பொழுது அஜர்த்து விளக்கம் சொல்றாராம், மாணவர்களே, நான் ஏன் எந்திரிச்சேன் தெரியுமா? என்னுடைய உஸ்தாதுடைய பையன், சின்ன பையன், பத்து வயசு பையன் பந்து விளையாடிட்டு இருக்கான்.
அவன் இந்த பக்கம் வந்துடுறான், என் கண்ணுக்கு தென்பட்டோம், நான் எந்திரிச்சு நிக்கிறேன் உஸ்தாது மரியாதை செய்யறதுக்காக வேண்டி. அவன் அங்கிட்டு பக்கம் போனா நான் உட்காந்துக்கிறேன். உஸ்தாதுக்கு நீங்கள் எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்றால் பாயிண்ட் காலுங்க, உங்களுக்கு மரியாதை வேணுமா? அதுக்காக என்ன ஒரு கிறுக்கன் செஞ்சான்னு சொல்லி, அது பெரியார்னு சொல்லி ஒரு பெரியார் என்ன செஞ்சானா, இது பெரியார கிறுக்கன் ஆயிவன். அடே ஒருத்தன் வாத்தியாரா இருந்தா கூட அவனை மதிக்கலாமே தவிர அவன் வீட்டு பையன் பந்து விளையாடும் போது நிக்கணுமா? நம்ம ஒரு ஆள்கிட்ட படிச்சு விட்டோம், அந்த வாத்தியாருடைய பையன் அவன் பந்து விளையாடுறானா, அவன் அந்த அஜத்தை கிராஸ் பண்றானா, அதுக்காக அஜத்தை எந்திரிச்சு நிக்கிறான்னா நீங்க மனசுல என்ன விதைக்கப்படும்? ஒரு ஆசிரியருடைய முகம் பந்து விளையாடுறதுக்கு எந்திரிக்கிறதா இருந்தா நம்ம ஆசிரியரை எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும்னா மழுங்குதா இல்லையா? மூளை மூளை மழுங்கு. அதனாலதான் அஜர்த்துமார சொல்றதை தாண்டி வரமாட்டேங்கிறாங்க. பாயிண்ட் விளங்குதா? இன்னைக்கு இளம் உலமாக்கள்லாம் படிச்சுட்டு வர்றாங்களே, அவங்களுக்கு மூளை செலவை செய்வதற்கு என்று சில புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். அதை படிச்சு படிச்சு என்ன ஏத்தப்பட்டுருச்சுன்னு சொன்னா, அஜர்த்து வந்து அஜர்த்து மோகம் பந்து விளையாண்டா கூட என்ன செய்யணும், நம்ம எந்திரிச்சு நிக்கணும், அப்படிப்பட்ட இடம். இதனாலதான் இளம் உலமாக்கள் என்ன செய்யறாங்க, Quran எடுத்து காட்டினாலும் சரி, Hadhees எடுத்து காட்டினாலும் சரி, அதை விட பெருசாக எது உட்கார்ந்து இருக்குது, அவர்களுடைய உஸ்தாது பக்தி, குரு பக்தி உட்கார்ந்து இருக்கிறது. எந்த அளவுக்கு உட்கார்ந்து இருக்கிறது? அஜர்த்துமார்கள். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்? பள்ளிக்கூடத்துல நாங்கள் படிக்கிற காலங்கள்ல நாங்கள் சின்ன பசங்கள், அங்க இந்த மாதிரி போர் செட்டு இந்த மாதிரி தண்ணி வசதி எல்லாம் இல்லாத பகுதி, அடி பைப்புல அடிக்கணும் தண்ணி குளிக்கிறதா இருந்தா, குளிக்கிறதா இருந்தா பைப்பு இருக்குல்ல, அடி பைப்பு, அடி பைப்புல அடிக்கணும். ஒவ்வொருத்தனும் போட்டி போடும் அடிக்கிறதுக்கு அஜரத்துக்கு. ஏன்? அதுக்கு ஒரு Hadhees சொல்லி வச்சிருப்பாரு, நீங்க அஜரத்து குளிப்பதற்கு தண்ணி அடித்தால், அஜரத்து சட்டியை துவைத்தால், அஜரத்து பணி சிரிக்கிறதுக்கு சொல்லல, நெசத்துக்கு சொல்றேனா, உண்மைக்கு நடந்தது சொல்றேன், மிகைப்படுத்தி ஒண்ணுமே நான் சொல்லல, நெசமா இப்படி சொல்லுவார்கள். அதுக்கு அல்லாஹ் ஒரு மாளிகை கட்டுவான், அந்த மாதிரிலாம் சொல்லி வச்சு எங்களை மூளை செலவு பண்ண உடனே நாங்க போட்டி போடுவோங்க, எங்க வயசுக்கு தாங்காதது. நான்லாம் நாலு ட்ரம் அஞ்சு அஞ்சு ட்ரம் அடிப்பேன். ஏன்னா அப்படி மூளை செலவு அஜரத்துன்னா அப்படி ஒரு அல்லா மாதிரி, அந்த மாதிரியான ஒரு பக்தியை ஊட்டி வைத்து தான் உலமாக்களை உருவாக்குகிறார்கள். அதே மாதிரி என்ன செய்வாங்க, ஓதிக்கிட்டே இருப்போமா, ஓதிக்கிட்டு இருக்கும் போதே பக்தி ஏத்துவாங்க. எப்படி ஏத்துவாங்க? அறிஞர்கள் மேல, இமாம்கள் மேல, பெரியார்கள் மேல. இப்ப மதுஹப் இருக்குல்ல, மதுஹப் பின்பற்றாங்க, மதுஹப் நம்ம தப்புங்கிறோம், உங்களுக்கு எல்லாம் விளங்குது தப்பு. நாமா ஒரு Quran தானே, ஒரு ரசூல் தானே, ஒரு தீன் தானே, அது என்ன சாபிக்க ஹலால் அனபிக்க ஹராமு, இது மார்க்கத்துல இல்லைன்னு உங்களுக்கு புரியுது. ஏழு வருஷம் படிச்சு நல்லா புரியுதுமா இல்லையா? புரிய மாட்டேங்குது. சாதாரண மக்களுக்கு புரிகிறது, மார்க்க அறிஞர்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு கேட்டா கட்டுக்கதைகள். எப்படி ஏத்துவாங்க தெரியுமா? நீங்கள் எல்லாம் ஹனபி மதுஹபை பின்பற்றுகிறீர்கள் நமக்கு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் சாபின்னு சாபிக்கு மாதிரி சொல்லிக்குவாங்க. ஹனபி மதுஹபை பின்பற்றுகிறீர்கள், அந்த ஹனபி இமாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய மேதை தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு என்ன பண்ணுவாங்க, காபத்துல்லாவுக்குள்ள நுழைஞ்சாராம் அபு ஹனீஃபா.
அபு ஹனீஃபா இமாம் வந்து காபத்துல்லாவுக்குள்ள நுழைஞ்சாராம். நுழைஞ்சு என்ன செஞ்சாராம்? கதவை வந்து சாத்திக்கிட்டாராம். தொழுவ ஆரம்பிச்சாராம் இஷாவுக்கு பிறகு. எப்படி தொழுதாராம்? ரெண்டு தூணுக்கு காம பைனல் உமூதைன், ரெண்டு தூணுக்கு மத்தியில் நின்று கொண்டாராம். நின்றுகிட்டு என்ன பண்றாராம்? ஓதுறாராம், ஓதுறாராம், ஓதுறாராம். ஒரு ரக்காத்துல பதினஞ்சு ஜுசு ஓதுறாராம். பதினஞ்சு ஜுசு எப்படி ஓதுறாராம்? அதான் முக்கியமானது. ஒரு காலை தூக்கி ஒரு காலில் வச்சுக்கிட்டு ஒத்த காலில் ஒத்த காலில் நின்று கொண்டு எப்படி ஒத்த காலம் நிக்க முடியும்? அவ்வளவு நேரம் நிக்க முடியாது, யாருக்குமே நிக்க இயலாது. அந்த இமாம் என்ன பண்றாரா? பதினஞ்சு ஜுசு ஓதுறாராம் ஒத்த காலில். ஒரு ரக்காத்து முடிஞ்சிருச்சான். அடுத்த ரக்காத்துல இந்த கால் நின்று இந்த காலத்துக்கு வச்சுக்கிட்டாராம். இப்படி வச்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு ஜுசு ஓதுனாராம். பார்த்தீர்களா இமாம்களை, பார்த்தீர்களா? இது கதை விடுறது. இந்த இமாம் முதல்ல இப்படி ஓதலாமா? ஒரு ராத்திரில பதினஞ்சு ஜுசு ஓதுனா Quran இருக்குமா? ரசூலுல்லாஹ் வந்து மூணு நாளைக்கு குறையாம மூணு நாளைக்கு குறைஞ்சு Quran ஐ முடிக்க கூடாதுன்னு தடை செஞ்சிருக்கிறாங்க. அதிகபட்சம் நீ ஓதுறதா இருந்தால் ஒரு Quran உக்கு மூணு நாள் எடுத்துக்கிறணும், அப்பதான் தர்த்தீபா ஒழுங்கா ஓத இயலும்னு சொன்னாங்க. இவர் ஒரு ராத்திரில என்ன பண்றாரா? Quran ஓதுறாரா, ஒரு காத்துல பதினஞ்சு ஓதுறாரா, இன்னொரு காத்துல பதினஞ்சு ஓதுறாரா. நாங்களும் அப்படி சப்பு கொட்டி கேட்டுட்டே இருப்போம். அதை அது மூணு இது நம்ப மாதிரி இருக்கா? நடக்குமா இப்படி உலகத்துல எங்கேயாச்சும் நடக்குமா? எந்த மனுஷனுக்காச்சும் ஒத்த காலில் வந்து ஒரு பதினஞ்சு ஜுசுன்னா இவங்க சொல்ற கணக்குப்படி எடுத்துக்கிறோமே. இசாவுல இருந்து சுபு வரைக்கும் எவ்வளவு வரேன்? ஒரு எட்டு மணிக்கு இசான்னு வச்சுக்கிறீங்க, சுபு ஒரு அஞ்சு மணிக்குன்னு வச்சுக்கிறீங்க. அப்ப எவ்வளவு ஆச்சு? ஒன்பது மணி நேரம் ஆச்சா? இப்ப நாலரை மணி நேரம் நிக்கிறாருன்னு அர்த்தம். ஒத்த காலில் எவ்வளவு நிக்கிறாரு? நாலரை மணி நேரம் ஒத்த காலில் ஒருத்தர் நிக்க இயலுமா? நிக்கலாமா? முதல்ல நிக்க இயலுமாங்கிற ஒரு டாபிக். முதல்ல நிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வரும்பொழுது ஒரு கயிறு ஒண்ணு கட்டி தொங்குது. அந்த கயிறு என்னன்னு கேட்டா, ஜைனப்ன்ற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா இடுப்புல அந்த கயித்தை கட்டிக்கிடுவாங்க. கயிறு தொங்கும்ல, அது இடுப்புல கட்டிக்கிடுவாங்க. ஏன் கட்டுறாங்கன்னு கேட்டா, ரொம்ப நேரம் நிற்கும் போது தூக்கம் வந்துரும்ல, தூக்கம் வந்து கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தொழுகிறாங்களாம். அப்படி ரொம்ப நேரம் கயித்தை கட்டிக்கிட்டு தொழுகிறாங்களாம். அப்ப ரசூல்லா வந்து கேட்கறாங்க, இது என்ன என்ன கயிறுங்கிறாங்க. அது ஜைனப் வந்து சோர்வு அடைஞ்சா கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்காக வேண்டி கட்டி வச்சிருக்கிறாங்க, ரொம்ப நேரம் தொழுகிறதுக்காக செஞ்சிருக்கிறாங்க. முதலாவது தீரி முதல்ல இப்படி யார் தொழுவ சொன்னா உன்னைய அப்படின்னு ரசூல்லா கண்டிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரா? ஒத்த காலில் பதினஞ்சு காத்தான், இன்னொரு காலில் பதினஞ்சு காத்தான். இப்படி பக்தி ஏத்துனா இவன் எப்படி மதுஹப்ல இருந்து வெளியே வருவான்? சின்ன வயசுல மூளையில என்ன ஏத்தியாச்சு? அபு ஹனீஃபாங்கிற ஆளு சாதாரண ஆள் கிடையாது, ரசூல்லாவுக்குலாம் மேல, ரசூல்லா கூட இப்படி செஞ்சது கிடையாது, அதெல்லாம் தாண்டி அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தா இவர் மதுஹப்ல விடுபடுவாரா? உலமாக்கள் மதுஹப் வெறி பிடிச்சி அலைகிற காரணம் வழங்குதா? இதுதான் காரணம். இப்படி துருல் முக்தார்ல இருக்கு கட்டு, இது கட்டுக்கதை இல்ல, அவங்க புஸ்தகத்துல எழுதி வச்சுக்கிறாங்க. துருல் முக்தாருங்கிற கிதாபுல முதல் வால்யூம்ல ஆரம்பத்துல இருந்து ஒண்ணுல இருந்து நூறு பக்கத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த கட்டுக்கதை தொகுப்பா தான் இருக்கும். அதுல இது வருகிறது. அதே மாதிரி என்னாச்சா, இப்படி தொழுதாருல, அல்லாஹ் கண்டிக்க செய்யணும், இதை அல்லாஹ்ட்ட இருந்து வருது சத்தம் வருது, அபு ஹனீஃபாவே அது அரப்தனா ஹக்கல் மாரிஃபா, நீ வந்து சரியான முறையில் நம்ம விளங்கி விட்டாய். இது ஒத்த கால் நிக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் விளங்கலப்ப இவர் தான் சரியான முறையில் நின்று ஒத்த கால வணங்கி இருக்கிறாரு. அல்லாஹ்ட்ட சர்டிபிகேட் கொடுக்குறான், அது நீ வந்து கரெக்டா நெஞ்சிட்ட, நீ சரியான முறையில நம்மளை விளங்கி விட்டாய், நம்மளை வணங்க வேண்டிய விதத்தில் வணங்கி விட்டாய். அதனால என்ன பண்ணிட்டேன், கியாம நாள் வரைக்கும் உன்னையும் உன் மதுஹபையும் யார் பின்பற்றுகிறார்களோ அவங்களை நான் மன்னிச்சுட்டேன், அட்வான்ஸ் மன்னிப்பு. அடே பாவம்னா செஞ்ச பிறகு தௌபா செஞ்சா பரவாயில்ல, இவருக்கு எப்படி மன்னிப்பு கிடைக்குது? உன்னை மன்னிச்சுட்டேன், உன்னை மட்டும் மன்னிக்கல, உன் மதுஹபை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களையும் மன்னிச்சுட்டேன். எது வரைக்கும் மன்னிச்சுட்டேன்? கியாம நாள் வரைக்கும் மன்னிச்சுட்டேன். அப்ப நம்ம ஹனபி எதுக்கு இவ்வளவு தப்பு பண்றீங்க வணங்குது அஜர்த்து? பாவம்னு தெரிஞ்சுக்கிட்டே சிலதை நியாயப்படுத்துறாரு. வரதட்சணைக்கு அல்பாத்தியா ஓதுறாரு. காரணம்